முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயலலிதாவின் சமாதி பீடத்தில் அமர்ந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் கடுமையான தவம் மேற்கொண்டதுக்கு அப்புறமா அவர் கூறிய அனைத்து வார்த்தைகளுமே வந்துட்டு பட்டாசு மாதிரி தமிழகத்துல வெடிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் நிருபர்களுக்கு நேரடியாகவே பேட்டியை வழங்கினார். அந்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தார்னா, நான் கண்டிப்பா வந்துட்டு ஜெயலலிதா அம்மையாரின் மரணம் குறித்த மர்மத்தை வெளிக்கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சசிகலா மீது விசாரணை கமிஷன் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவர் கூறிய இனிப்பான விஷயம் என்னன்னா, ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா மரியாதைக்குரியவர், அவர் வந்து என்னுடன் சேர்ந்து கொள்வதற்கு நான் கண்டிப்பா அவருக்கு அழைப்பு விடுக்க போறேன் அப்படின்னு ரொம்பவே ஓப்பனா எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருந்தாரு. இதை சொல்லும் போது அங்கிருந்த அனைவரும் வந்துட்டு அவர்களுக்கு கரகோஷங்களை எழுப்பி வந்துட்டு மகிழ்ச்சியை தெரிவிச்சாங்க. இது குறித்து தீபாவின் ஆதரவாளர்கள் கூட வந்துட்டு அங்கங்க பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இனிப்புகள்லாம் வழங்கி கொண்டாடி வந்திருந்தாங்க. ஆனா நேற்று பத்திரிகையாளர்களை சந்தித்த தீபா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதுதான் வந்துட்டு இப்ப மிகப்பெரிய ட்விஸ்ட் அமைந்திருக்கு. தீபா வந்துட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அப்படி கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, நீங்க முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் அழைப்பை மதித்தாங்க செல்வீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் வரல, அப்படி இருந்தாலும் வந்துட்டு அவர் நான் அவரை சந்திக்க போவேன் அப்படின்ட்டு இது வரைக்கும் எந்த ஒரு ஐடியாவும் எனக்குள்ள இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி தன்னுடைய அரசியல் குறித்த கொள்கைகளையும் அரசியல் குறித்து பணிகளையும் தெரிவிப்பேன் அப்படின்னு மட்டும் ரொம்ப பகிரங்கமா சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேலும் பன்னீர்செல்வத்தின் அழைப்பை மிகவும் நேரடியாக வந்துட்டு, அதாவது எனக்கு இப்போ பன்னீர்செல்வம் கூட வந்துட்டு போய் சேர்ற அளவுக்கு ஐடியா இல்லை அப்படின்னு ரொம்பவே ஓப்பனா சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயம் ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயமா இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.